ஸோ தமிழ்நாட்டில் வீடு, மனை, இடம் இதெல்லாம் வாங்குவதற்கு ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, பதிவுத்துறையில் இனிமேல் வருவாய் இழப்பு என்ற பேரில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. ஸோ இதில் தீர்ப்பின் சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் சொத்து வாங்குனீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் அரசால நிர்ணயிக்கப்பட்ட அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ இருக்குல்ல, அதனுடைய மதிப்பு அடிப்படையில் தான் பத்திரங்களை பதிவு செய்கிறாங்க. ஸோ இந்த பத்திரங்களை தணிக்கை மாவட்ட பதிவாளர் தான் பரிசீலிக்கிறார், ஒரு அனலைஸ் பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சில டைமுங்கள மதிப்பு வேறுபாடு உள்ளது, வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று ஒரு குறிப்பை வந்து ஏற்படுத்துகிறார். இதனால என்ன பண்றாங்க, சார் பதிவாளர் ஆஃபீஸில் சார் பதிவாளர் என்ன பண்றாருன்னா, சொத்து வாங்குறட்ட கூடுதல் தொகை வருவாய் இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் தொகையை வசூலிக்கிறாங்க. இப்படி கூடுதல் தொகையை வசூலிக்கும் போது சிலர் வந்து கட்ட மாட்டாங்க. ஸோ அப்போ கட்டாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வில்லங்க பத்திரம்னு சொல்லப்படுற EC-யில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வந்து ஏற்றிடுறாங்க. அதாவது வருவாய் இழப்புக்கான அமௌண்ட்டை வந்து இன்னும் கட்டலை அப்படிங்கிற மாதிரி எழுதுறாங்க. ஸோ அந்த இடத்த இல்லை மனையை வீட்டை வந்து விற்கும் போது, மறுபடியும் விற்கும் போதோ இல்லை வந்து அதை வந்து பேங்க்கில் அடமானம் வைக்கும் போதோ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அமௌண்ட்டை கிளியர் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ப்ராசஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துருச்சு. ஸோ இதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, வருவாய் இழப்புன்னு சொல்லிட்டு இனிமேல் கூடுதலாக வசூலிக்கிறத பத்திரப்பதிவு ஆஃபீஸ் நிறுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சாராம்சம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சொத்துக்கும் சொத்து மதிப்பீடு ஒரு மினிமம் அமௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் TN ரெஜிநெட் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சொத்து எந்த ஊரில் எவ்வளோ கமர்ஷியலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் சொத்து மதிப்பீடு, அதாவது குறைந்தபட்ச சொத்து மதிப்பீடு இவ்வளவு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் முதல்ல வந்து tnreginet.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு வந்துட்டு இங்கே கைட்லைன்ஸ் வேல்யூ அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கைட்லைன்ஸ் வேல்யூ வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து இது நிறைய தடவை வந்து உங்களுக்கு வந்து மாற்றி அமைச்சிருப்பாங்க. கைட்லைன்ஸ் வேல்யூ வந்து அரசாங்கம் வந்து அப்பப்போ மாற்றி அமைச்சிருப்பாங்க. கடைசியாக எப்போ அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2024 தான் கடைசியாக வந்து சீரமைச்சிருக்காங்க. இதை மறுபடியும் அப்டேட் பண்ணும்போது இந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு நாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு கைட்லைன்ஸ் வேல்யூ எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி லேண்ட் கிளாசிஃபிகேஷனு, ஸ்டேட்டு, ஸ்ட்ரீட்டு இது எல்லாமே இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஜோன் எடுத்துக்கணும். ஜோனில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிறோம். அதில் வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எக்ஸாம்பிள் நம்ம ஈரோடு ஜோன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஈரோடு ஜாயிண்ட் ஒன்ல ரெஜிஸ்ட்ரேஷன் வில்லேஜ் வந்து திண்டல்னு வச்சுக்கோங்க. திண்டல்னு வச்சுட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பில்டிங்க்கு எவ்வளவு, இதே வந்து ரோடு ஓரம் இருக்கிறவங்களுக்கு எக்ஸிஸ்டிங் கைட்லைன்ஸ் வேல்யூ அளவு, ப்ரொபோசல் கைட்லைன்ஸ் வேல்யூ அளவு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் தமிழ்லையும் பார்த்துக்கலாம். ஸோ தமிழ்லன்னா தமிழில் மாற்றிட்டீங்க அப்படின்னா தமிழ்லையும் பார்த்துக்கலாம். ஸோ தமிழில் பார்த்துட்டு கைட்லைன்ஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் இப்போ சூழ்நிலையில் கைட்லைன்ஸ் வேல்யூங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கைட்லைன்ஸ் வேல்யூ பொறுத்து தான் நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி எவ்வளவு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் மாறும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் கொண்டு போனீங்க அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பத்திரப்பதிவாளர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட், அதாவது வருவாய் இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து வசூலிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை குறித்து ஒரு வழக்கு வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு நீதிபதி எஸ் ஸ்ரீமதி அவர்கள் வந்து முக்கியமான தீர்ப்பு ஒன்று சொல்லிக்கிறாங்க. அதாவது தணிக்கை குறிப்பு மட்டும் அடிப்படையாக வைத்து சொத்து வாங்குபவர்களிடம் கூடுதல் தொகை வசூலிக்க கூடாது அப்படிங்கிறத மையமாக கொண்டு ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவு மூலம் இனிமேல் வந்து பதிவுத்துறையில வந்து தணிக்கை அறிக்கை மட்டும் அடிப்படையாக வைத்து கூடுதல் தொகையை கேட்க முடியாது. அதே மாதிரி மதிப்பு வேறுபாடு குறித்து நிர்வாக மாவட்ட பதிவாளர் நேரடியாக விசாரிக்க வேண்டும். அதிலும் உடன்பாடு இல்லை என்றால், இதுலையும் உடன்பாடு இல்லை அப்படின்னா மேல் முறையீட்டு குழுவுக்கு அனுப்ப வேண்டும். இப்படி உரிய நடவடிக்கை பின்பற்றப்பட்டால் தான் சொத்து வாங்குவோர் மீது அதிக சுமை தவிர்க்கப்படும் அப்படிங்கிற தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து சார்பதிவாளர்கள் பிறப்பித்த பல உத்தரவுகளுக்கு கேள்விக்குறியாகுது. ஆனாலும் பொதுமக்கள் குறிப்பாக வீடு மனை வாங்குவோருக்கு பெரும் நிம்மதியை அடைத்துள்ளார்கள் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. வருவாய் இழப்பு என்ற பெயரில் வந்து கூடுதல் தொகை கேட்பது இனி சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த தீர்ப்பின் மூலம் மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீர்ப்பை பற்றி நம்ம இந்த வீடியோ போட்டது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.